கும்பகோணத்தில் இந்திய மருத்துவக் கழகம் சார்பில் ஒருநாள் தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து பல்வேறு மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் இந்திய மருத்துவக் கழகம் சார்பில் தொடர் மருத்துவக் கல்லூரி ஒருநாள் கருத்தரங்கம் மாநாட்டு அமைப்பு தலைவர் மருத்துவர் ராஜசேகரன் தலைமையில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் குழந்தைகள் நலம், மூளை நரம்பியல், இருதயம், புற்றுநோய் அறுவை சிகிச்சை, சிறுநீரக நோய்கள் துறை, மகப்பேறு மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம் குறித்து மருத்துவ உலகில் பல்வேறு துறையில் ஏற்பட்டுள்ள நவீன முன்னேற்றங்கள் குறித்தும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலிருந்து மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக திருச்சியிலிருந்து மருத்துவர் சின்னப்பன், சென்னையிலிருந்து மருத்துவர்கள் சந்திரசேகர், சுதாகர், தஞ்சையிலிருந்து மருத்துவர்கள் அருண், ராஜு, மைக்கேல், ஷேக் அப்துல்லா நவீன முன்னேற்றங்கள் குறித்து பேசினார்கள். இந்த கருத்தரங்கில் மாநாட்டு அமைப்பு செயலாளர் மருத்துவர் செல்வராஜ், இந்திய மருத்துவக் கழக தலைவர் மருத்துவர் ராஜேந்திரன், செயலர் மருத்துவர் சம்பாசிவம், பொருளாளர் மருத்துவர் சுதன் மற்றும் இந்திய மருத்துவக் கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.